காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 129. வழிகள் பல, குறிக்கோள் ஒன்றே. ஆழ்வார்கள் விஷ்ணுபரமாக பாடி வைத்திருக்கிறார்கள். நால்வர் சிவபரமாக பாடினார்கள். வேதத்தில் சகல தெய்வங்களையும் ஒரே மாதிரி ஸ்தோத்திரம் செய்திருக்கிறது. உபனிஷத் என்று போனால் அங்கே தெய்வங்களை பற்றி அதிகம் பேச்சில்லாமல் எல்லாம் ஆத்ம தத்துவமாக சொல்லியிருக்கிறது. இங்கே திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் அவர் தெய்வம், தத்துவம் இவைகளை பற்றி வைதிக சம்பிரதாயப்படியே சொல்லியிருந்தாலும் அதைவிட ரொம்ப அதிகமாக தர்மங்கள், நன்னெறிகள் இவற்றையே சொல்கிறார். இன்னொரு பக்கம் திருமூலரை பார்த்தால் அங்கே சுவாமி பக்தி என்பதை விட பிராணாயாமம், தியானம், தாரணை, சமாதி இத்தியாதி யோக சமாச்சாரங்கள் தான் நிறைய வருகின்றன. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சொன்னால் எதை எடுத்துக்கொள்வது என்றால் எதை எடுத்துக்கொண்டாலும் தப்பில்லை. நாம் எடுத்துக்கொண்டதை நடுவிலே விடாமல் அதையே நம்பிக்கையோடு பிடித்து கொண்டு போய்கொண்டே இருந்தால் முடிவில் எது பரமார்த்த சத்தியமோ அதையே அடைந்து விடுவோம். ஆரம்பத்தில் இவை வேறு வேறு வழிகளாக தோன்றினாலும் முடிவில் எல்லாம் கொண்டு சேர்க்கிற இடம் ஒன்றுதான். தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். இதே மாதிரி சிவமகிம்ன ஸ்தோத்திரத்திலும் சொல்லியிருக்கிறது. புஷ்பதந்தர் என்ற மகான் கந்தர்வராக இருந்து ஈஸ்வர சாபத்தால் பூமியில் விழுந்தவர் என்று சொல்வார்கள். பரமேஸ்வரன் மகிமைகளை பற்றி சொல்கிற ஸ்தோத்திரம் அது. அதிலே ஒரு ஸ்லோகத்தில் த்ரயி, அதாவது வேதம், சாங்கியம், தத்துவ ஆராய்ச்சி, யோகம், பசுபதி மதம், வைஷ்ணவம் என்பதெல்லாம் அவரவரின் ருச்சி விசித்திரத்தை பொறுத்து ஒரே பரமாத்ம தத்துவத்தில் கொண்டு சேர்க்க ஏற்பட்டவைதான். எந்த நதி ஆனாலும் ஒரே சமுத்திரத்தில் போய் விழுகிற மாதிரி என்று சொல்லியிருக்கிறது. இங்கிலீஷ்காரர்கள் இதே சமரச திருஷ்டியில்தான் ஜெகோவா, ஜோவா ஆர் லார்ட் என்கிறார்கள். பைபிள் தோன்றிய இஸ்ரேல் பிரதேசங்களில் இருந்த ஹீப்ரு செமிட்டிக் மத சுவாமிதான் ஜெகோவா. கிரீஸ் முதலான தேசங்களில் இருந்த ஹெல்லனிக் மதத்தின் கடவுள் ஜவ். ஜூபிட்டரின் இன்னொரு பெயர்தான் ஜவ். லார்ட், பிரபு என்பது பொதுவாக எல்லா மதத்திலும் ஈஸ்வரனுக்கு சொல்கிற பேர். பேர் வேறாயிருந்தாலும் ஆசாமி ஒருத்தனேதான் என்று வெள்ளைக்கார தேசத்து அனுபவிகளும் சொல்லியிருக்கிறார்கள். புராணங்களை பணிவோடு மரியாதையோடு அதனால் பயனடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு படித்தால் குழப்பம் எதுவும் உண்டாகாது. நம்முடைய க்ஷேமத்துக்காகவே ஏற்பட்டவைதான் அவை என்ற நல்ல அறிவு பெறுவோம். கொஞ்சம் கூட்டி குறைத்து சொல்லியிருந்தாலும் அதுவும் கூட நல்ல உத்தேசத்துடன் தான் என்று புரிந்து கொள்வோம்.